வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, யோசிக்க நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் நீயோ கவலைப்பட்டு கொண்டே சில விஷயங்களை பற்றி யோசிப்பது கிடையாது. அதாவது நீ நல்ல விஷயங்களை யோசிக்கிறாயா கெட்ட விஷயங்களை யோசிக்கிறாயா என்று பார்த்தால் கெட்ட விஷயங்களை மட்டும்தான் யோசிக்கிறாய். முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்கனவே நடந்த பிரச்சனைகளை பற்றி தான் யோசிக்கிறாய். ஏன் உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் மட்டும்தான் நடந்ததா? சந்தோஷமான விஷயம் எதுவுமே நடக்கவில்லையா? எதற்காக நீ பிரச்சனை நடந்ததை பற்றியே யோசிக்கிறாய்? தங்கமான பிள்ளையே, வாழ்க்கையானது ஒவ்வொரு கட்டமும் இனிப்பான விஷயங்கள் நடக்கக்கூடியது. அதில் கசப்பான விஷயம்தான் நடக்கும் என்பது ஒரு பொழுதும் கிடையாது. வாழ்க்கை என்பது இனிப்பான விஷயமும் நடக்கும், கசப்பான விஷயமும் நடக்கும். அதில் கசப்பான விஷயங்களை மறந்துவிட்டு இனிப்பான விஷயங்களை மட்டும்தான் ஞாபகம் வைத்து இருக்க வேண்டும். ஆனால் அப்படியே உன்னுடைய வாழ்க்கையில் எதிராக இனிப்பானதை மறந்துவிட்டு கசப்பான விஷயத்தை மட்டும் ஞாபகம் வைத்திருக்கிறாய். அது எவ்வளவு பெரிய தவறு தெரியுமா தங்கமே? தவறான விஷயங்களை எப்பொழுதும் நினைக்கக்கூடாது. அது எண்ணம் இன்னும் அதிகமான மன வருத்தத்தை தான் தரும். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நான் மிக பத்திரமாக வைத்திருக்கிறேன். ஒரு காலமும் உன்னுடைய வாழ்க்கையை எந்த ஒரு நிலையிலும் தடுமாறாத அளவுக்கு நான் வைத்திருக்கிறேன். நீ சரியான விஷயத்தை நினைத்தாலும் சரி, இல்லை வாராகி நமக்கு ஆறுதலாகத்தான் இதெல்லாம் சொல்கிறாள் என்று நினைத்தாலும் சரி, நான் சொன்னது சொன்னதுதான். உன்னுடைய வாழ்வில் நீ பட்டு கொண்டு இருக்கும் பிரச்சனையிலிருந்து தீர்வு கிடைக்கப் போகிறது. இன்பத்திற்கு மேல் இன்பமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ காணும் நேரம் வந்துவிட்டது. யோசிக்கும் பொழுது சில சமயம் சில விஷயங்கள் உனக்கு மிகப்பெரிய வலியை தரலாம். ஆனால் கட்டாயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதுதான் நடக்கும். நீ யோசிப்பது எல்லாம் நடந்துவிட வேண்டும் என்று அவசியமில்லையே. நீ யோசிக்காத சில விஷயங்களும் உன் வாழ்க்கையில் சுவாரஸ்யமாக இன்பமாக நடக்கலாமே. நாளுக்கு நாள் பிரச்சனைகள் கூடுகிறது என்று நினைக்காதே. நிச்சயமாக நாளுக்கு நாள் சந்தோஷம்தான் கூடுகிறது. ஏற்கனவே உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும் நேரம் வந்துவிட்டது. இன்றோடு உன்னுடைய வாழ்வில் இருக்கும் அனைத்து கசப்பான விஷயங்களும் முடிந்து இனிப்பான விஷயங்கள் ஆரம்பிக்கும் நேரமோ நாளையிலிருந்து ஆரம்பிக்கும் நேரமோ வந்துவிட்டது. எதிர்காலத்தை பற்றி அதிகமாக கவலைப்படுபவர்கள் வாழ்க்கை முழுவதும் கவலைப்பட்டு கொண்டிருக்க வேண்டியதுதான். ஏன் தெரியுமா? இன்று ஒரு விஷயம் தேவைப்படும், அது நாளை நடந்த பிறகு வேறொரு விஷயங்கள் தேவைப்படும். யாருக்குமே போதும் எனக்கு எல்லாம் இருக்கிறது என்று சொல்ல மனமே வராது. ஆனால் சிலருக்கு சில விஷயம் கிடைக்காமலேயே இருக்கிறதல்லவா? தங்கமே, எதுவாக இருப்பினும் உன்னுடைய வாழ்வில் அனைத்தும் நானாகவே இருப்பேன். ஒன்று தெரிந்து கொள், வாழ்க்கையில் எவ்வளவுதான் நன்மைகளை சிலருக்கு கொடுத்தாலும், வாழ்க்கையில் என்ன விஷயங்களை கேட்டதை கொடுத்தாலும் இங்கு யாருக்கும் போதுவது கிடையாது. அடுத்தடுத்து அவரவர்கள் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக தேவைப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. அதே போலத்தான் நீ இப்பொழுது கேட்கும் விஷயத்தை நான் கொடுத்து விட்டேன், ஆனால் அடுத்ததும் உனக்கு தேவைப்படும். எதுவும் போதும் என்று சொல்ல மாட்டீர்கள். ஆனாலும் நீங்கள் கேட்கும் அனைத்து விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் அது தேவை என்றால் எவ்வளவு நாளானாலும் கொடுக்கத்தானே செய்கிறோம். மனம் உடைந்து விட வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் பேரின்பத்தை காணும் நேரம் நெருங்கிவிட்டது. கண்கலங்க வேண்டிய அவசியம் எதற்கு? சிரித்து கொண்டே வாழ்க்கையில் அனைத்தையும் கடந்து விடலாம். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எதுவுமே சிரித்து கொண்டு கடக்கும் அளவுக்கு இல்லை என்ற ஒரு பயம் உனக்கு இருக்கிறது. இனிமேல் உன் வாழ்க்கையில் வாழப்போகும் வாழ்க்கையை பாருங்கள். நிச்சயமாக உங்களால் நம்பவே முடியாத அளவுக்கு பேரின்பத்தை உங்கள் வாழ்க்கையில் காணப்போகிறீர்கள். ஆச்சரியத்திற்கு மேல் ஆச்சரியம் உன் வாழ்க்கையில் காத்திருக்கிறது. யார் எது வேண்டுமானாலும் உன்னுடைய வாழ்க்கையில் சொல்லட்டும். ஆனால் நிச்சயமாக ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டம் இருக்கிறதோ அதே அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டத்தை மறந்து போகும் அளவுக்கு சந்தோஷமானது தேடி வரும் என்பதில் ஒரு துளி சந்தேகம் கூட வேண்டாம். ஏனென்றால் பல மாற்றத்தோடு உன்னுடைய வாழ்க்கையானது மிக அற்புதமாக காத்து கொண்டு இருக்கிறது. நல்ல விஷயத்தை தேடி ஓடு, பல மாற்றங்கள் கிடைக்கும். எல்லா இடத்திலும் உனக்கான பேரும் புகழும் நிச்சயமாக கிடைக்கும். யாரை பற்றியும் எப்பொழுதும் எந்த ஒரு தவறான விஷயத்தையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். அமோகமான எதிர்காலமும் திருப்பங்களும் இருக்கும். உன்னுடைய வாழ்வில் எல்லாமே மிக சுவாரஸ்யமாக இருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்கிறேன்.
இன்று இரவோடு உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் முடிந்துவிட்டது. சந்தோஷமான காலகட்டத்தை பார்க்கும் நேரம் வந்துவிட்டது என்பதனால் இன்று இரவு நிச்சயமாக நீ அமைதியாக தூங்கு. நடுவில் உனக்கு எந்த ஒரு முழிப்புமே உனக்கு வராது. நிச்சயமாக பல அற்புதங்கள் நடக்கும். இரவு நிச்சயமாக உன்னுடைய கனவில் நான் தோன்றி உனக்கு நல்ல விதமான அனைத்து விஷயங்களையும் சொல்லி புரிய வைப்பேன். 1000 பேர் உன்னுடைய வார்த்தைகளை, உன்னுடைய வேலைகளை, உன்னுடைய குடும்பத்தை பார்த்து 1000 பேர் 1000 விதமாக பேசினாலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதுவாக இருந்தாலும் நிதானமாக முடிவெடுத்து செய். எத்தனை நாளைக்குத்தான் மற்றவர்களை நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருப்பாய்? உன்னுடைய வாழ்க்கையானது கவலைப்படும் இடத்தில் அல்ல, மிக மிக பாதுகாப்பான இடத்தில்தான் இருக்கிறது. அதனால் பாதுகாக்க அனைத்து தெய்வங்களும் இருக்கிறோம் என்று நினைத்து கொண்டு சந்தோஷமாக இருக்கலாமே என் தங்கமே. அமோகமான வாழ்க்கையும் கிடைக்கும். அதே நேரம் உனக்கு தேவைப்படும் அனைத்து விஷயங்களையும் இந்த வாராகி செய்து தருவேன். ஒரு நாளும் உனக்கு நான் எந்தவித துரோகமும் செய்ய மாட்டேன். ஏன் தெரியுமா? ஒரு நபருக்கு வாக்கு கொடுத்து விட்டால் அந்த நபர் அதே விஷயத்தை பற்றி யோசித்து கொண்டே இருப்பார்கள். கட்டாயமாக நான் வாக்கு கொடுத்தது போலவே உன்னுடைய வாழ்வில் எல்லா விதமான அற்புதங்களும் மலர்ந்திடும். சந்தோஷங்கள் வாழ்க்கையில் கட்டாயமாக வந்திடும். இனிமேலாவது வாராகி இருக்கிறேன் என்ற நம்பிக்கையில் சந்தோஷமாக இருங்கள். பொறுமையோடு நம்பிக்கையோடு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொண்டு செல்லும் ஒவ்வொரு விஷயமும் மிகப்பெரிய அற்புதத்தையே காணும். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.